ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவைமாறை சேனல். சுவைமாறை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பருப்பு இல்லாத சாம்பார் தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு நாலு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயங்க, ஒரு ஆறு ஏழு பூண்டு, கொஞ்சம் மல்லித்தழை. இதை நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். தண்ணி ஒரு கால் டம்ளர் விட்டால் போதும். தண்ணி கால் டம்ளர் ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். இதே ஒரு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் மாத்திரம் விட்டால் போதும். ஒரு மூணு விசில் வந்தால் போதுங்க. பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணியை தனியாக வடிகட்டியாச்சு. இது நல்லா ஆற விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒன்றா ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்குறாங்க. நம்ம வேறு பாத்திரம் எதுவும் வேண்டாம், குக்கர்லேயே வேக வச்சோம் பாருங்கள், அதிலே தாளிச்சு விட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா மிளகாத்தூள் போடுறதுனால கருகிரும். அதனால் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம், மல்லித்தூள் எல்லாம். இப்போ நம்ம தக்காளி ஒன்றா ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக பருப்பு இல்லாத சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனல் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.